Waqf திருத்த சட்டத்திற்கு எதிராக மேற்கு வங்கத்தின் முர்ஷிதாபாத்தில் உள்ள சம்சர்கஞ்சில் ஏற்பட்ட வன்முறையில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து முர்ஷிதாபாத்தில் ஏற்பட்ட கலவரம் தொடர்பாக நூற்று பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் Waqf திருத்த சட்டத்திற்கு எதிராக நடந்த கலவரம் குறித்து பேசியுள்ள மமதா பானர்ஜி, Waqf திருத்த சட்டத்தை நரேந்திர மோடி தலைமையிலான அரசுதான் கொண்டு வந்ததை தவிர மேற்கு வங்க அரசு கொண்டு வரவில்லை. எனவே போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் தாங்கள் விரும்பும் பதிலை மத்திய அரசிடமிருந்தான் பெற வேண்டும். மேற்கு வங்கத்தில் ஒருபோதும் Waqf திருத்த சட்டம் அமல்படுத்தப்பட மாட்டாது என்று பலமுறை தெரிவித்த பிறகும் எதற்காக மக்கள் கலவரத்தில் ஈடுபட வேண்டும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அரசியல் லாபத்திற்காக கலவரம் தூண்டப்படுகிறது என்றும் கலவரத்தை தூண்டுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மமதா பானர்ஜி எச்சரித்துள்ளார். இதையடுத்து Waqf திருத்த சட்டத்திற்கு எதிராக நடைபெறும் கலவரத்தை கட்டுப்படுத்த மத்திய படைகளை அனுப்பக் கோரி எதிர்க்கட்சித் தலைவர் சுவேந்து அதிகாரி கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்.